சௌக்கியமா பாய்?
உன்ன மாதிரி பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் சௌக்கியத்துக்கு எனக்கு என்னப்பா குறைச்சல்?
பையன் புதுசு, போக போக சரியாயிடுவான்.
ஆமாப்பா. தம்பி, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு இருந்தேன், இன்னைக்கு தான் ஞாபகத்துக்கு வந்தது.
எதை பத்தி?
உன்னுடைய லைசன்ஸ் பில்லைய பத்தி.
எம்எல்ஏ பத்தியா?
உன் பில்லையோட நம்பர் என்னப்பா?
எழுநூத்தி எண்பத்தி ஆறு.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு. ஆண்டவனை நீ வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்க மாட்டாருங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
இந்த நம்பருக்கு அவ்வளவு மதிப்பா?
ராஜா, இது வெறும் நம்பர் இல்ல, எங்க மதத்தினோட வேதம் இது. உங்க மதத்துல எப்படி ஓம்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி தான் இந்த நம்பர் எங்களுக்கு.
புரியலையே.
இதுக்கு பிஸ்மில்லான்னு அர்த்தம். அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு சொல்லுவீங்களே, அதே மாதிரி தான் இது. ராஜா, நீ தேடாம இந்த நம்பர் உன்னை தேடி வந்திருக்குதுன்னா அது நீ செஞ்ச பாக்கியம். இது கடவுளா பார்த்து கொடுத்த சொத்து. எந்த நேரத்திலையும் எப்பவும் இதை நீ கை விட்டுடவே விட்டுடாத. ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்க.
அங்க என்ன பேச்சு? வேலைக்கு வாங்கயா.
வரம்பா, நல்ல தம் புடிச்சு தூக்குப்பா, ஜாக்கிரதையா போ.
இந்த பையன் வயசுலதான் நான் இங்க வேலைக்கு சேர்ந்தேன். இருபத்தஞ்சு வருஷமாச்சு.
அப்ப எல்லாம் ரொம்ப ஜாலியா சுதந்திரமா இருந்திருப்பீங்கல்ல?
எங்கப்பா, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சுதந்திரம் வந்தது உண்மைதான். வெளியே இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா ஹார்பர்ல கூலி வேலை செய்யற நமக்கு இந்த மிரட்டி கமிஷன் வாங்குற பசங்க கிட்ட இருந்து ஏது சுதந்திரம்? அன்னைக்கும் கூலி வாங்குறப்போ மிரட்டி கமிஷனை வாங்கினானுங்க, இன்னைக்கும் கூலி வாங்குறப்போ மிரட்டி கமிஷனை தான் வாங்குறானுங்க. சரி விடப்பா,
எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படி அது?
நாம வடிக்கிற கண்ணீரெல்லாம் சேர்ந்துதான் கடலா பொங்குதே. மறுபடியும் நாம ஏன் அழணும்? சிரிச்சுக்கிட்டே இருப்போம்.
வணக்கம் முதலாளி.
ஏன்னா லேட்டு?
மன்னிச்சுங்க முதலாளி, லேட் ஆயிடுச்சு.
இனிமே லேட்டா வந்தீங்க கொன்னுடுவேன். பிசினஸ் எல்லாம் எப்படி நடக்குது?
நடக்குது முதலாளி. ஹார்பர் கூலிங்க கமிஷனை ஒழுங்கா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொடுக்கலன்னா நாங்க விட்டுருவோமா?
நாளைக்கு சம்பள தேதி, கமிஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஆபீஸ்ல கொண்டு வந்து கொட்டிடுறோம்.
ரஹீம் பாய், இது என்ன கடவுள் உண்டியலா? ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரூபா போடுறாங்க.
கமிஷன் உண்டியலுப்பா, நம்ம உழைக்கிறதுக்கு அபராதம்.
உழைக்கிறதுக்கு அபராதமா?
ஆமாப்பா, நீ புதுசு, உனக்கு போக போக தான் புரியும். இந்த ரவுடிங்களுக்கு வார கூலியில ரெண்டு ரூபாய் கொடுத்தாதான் நாம இங்க வேலை செய்ய முடியும்.
ஏன், எதுக்கு ரெண்டு ரூபா?
இந்த கேள்வியை யாரும் கேட்டதில்ல, நீயும் கேட்காத. ரெண்டு ரூபாயை போட்டுட்டு போயிட்டே இருப்பா.
நான் போட மாட்டேன், போட முடியாது. ஒவ்வொரு நயா பைசாவும் என் உழைப்பு, என் ரத்தம். இந்த வார கூலி மொத்தமா போனாதான் எங்க அம்மா மருந்து சாப்பிட முடியும், என் தம்பி தங்கச்சிங்க படிக்க முடியும். இவனுக்கு தண்டமா கொடுக்கிற ரெண்டு ரூபாய் நான் சேர்த்து வச்சேன்னா எங்க அக்கா கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துவேன். நான் ஏன் தரணும்? நான் தர முடியாது, நான் தர மாட்டேன்.
டேய் ரெக்ரூட், வாடா.
ஏன்டா நிக்கிற? ரூபாய் போடுறா.
போட முடியாது,
போட மாட்டேன்.
போட மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
போடுறானா?
என் பணம், என் பணம், மாட்டேன், என் பணம், என் பணம், என் பணம், ஐயோ என் பணம், என் பணம்.
ஏழையினுடைய உயிருக்கு ரெண்டு ரூபாய் தான் விலைன்னு காட்டிட்டாங்க. முத்துவ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறப்பவே அல்ல அவனை கூட்டிட்டு போயிட்டார்.
எல்லாரும் ரெண்டு ரூபா கொடுக்கும் போது இவனு கொடுத்து தொலைச்சிருக்கலாமே பாய். அந்த ரவுடி கிட்டயா போய் மோதுறது?
விதி யாரப்பா விட்டுது? நானும் இங்க இருபத்தஞ்சு வருஷமா வேலை செய்யறேன். எனக்கு தெரிஞ்சு யாரும் கமிஷன் கொடுக்க மறுத்ததே இல்லை.
ரஹீம் பாய், இருபத்தஞ்சு வருஷத்துல எது நடக்கலையோ அது அடுத்த வாரம் நடக்கும்.
உங்க பேரு?
நேம் ரவி.
வெறும் ரவியா?
No no, Ravi Shankar.
ம். படிப்பு
B A வரைக்கும்
வரைக்கும்னா பிஏ தாண்டலையா?
தாண்டிட்டேன்.
இங்க தாண்டாதீங்க.
தெரியும், டேபிள் இருக்கு.
Well, that's all right Mister Ravishankar. உங்க உயரம்?
ஆறு அடி.
டியா?
ஆறு அடி சொச்சம்.
சொச்சம்? What's that?
அதாவது ஒன்னு ரெண்டு இன்ச்சு மேல இருக்கலாம்.
என்ன இருக்கலாம்?
ஐ மீன் ஆறு அடி ஒரு அகலம் கிட்ட இருக்கலாம்.
My God, இருக்கலாம், போலாம், வரலாம். What is this? என்கிட்ட இப்படி வளர்ந்தீங்கன்னா நிஜமான இன்டர்வியூல கரெக்டா அப்படி பதில் சொல்லுவீங்க?
Don't worry ஐசே, இப்பதான் நெஞ்சே பட்டு பட்டு நடிக்கிறதே தவிர இதே மாதிரி பத்து ரிஹர்சல் நடத்தினா பர்ஃபெக்ட் ஆயிடுவேன். அப்புறம் பாரு, ஆபீஸ் ரூமுக்குள்ள பிரமாதமா நுழைவேன். மேனேஜர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் படார் படார் பதில் சொல்வேன்.
எங்க அந்த படார் படார் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க பேரு?
My name is Ravishankar.
உங்க குவாலிஃபிகேஷன்?
B A, உயரம் ஆறு அடி ஒரு அகலம்.
உயரத்தை நான் கேட்கல.
கேப்பீங்கன்னு சொல்லிட்டேன் சார்.
ஐ சி. உங்க படிப்புக்கு உண்டான certificate, conduct certificate, etcetera etcetera Ah, good, very good.
எல்லாமே இதுல இருக்கு சார்.
படிப்புல மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ் அது இது எல்லாத்துலயுமே you are best. உங்க மாதிரி தகுதியான ஸ்மார்ட்டான ஆள் தான் எங்களுக்கு தேவை.
அப்போ எனக்கு இந்த வேலை கிடைச்சிடும் இல்லை sir?
Sure. Excuse me. Hello, நீலகண்டனியா? Good morning sir. Yes sir, yes sir. அந்த பையனை நான் பார்த்துருக்கேன் சார். நீங்க சொல்லும் போது அப்புறம் என்ன sir? Definitely it be done sir. Thank you sir, thank you sir.
General manager தேர்ந்து ஃபோன். ஐ மீன் ஜெனரல் மேனேஜரே நேர்ல பேசினார்.
சார், என் வேலை.
ஆமா வேலை உங்களுக்கு தான் சொன்னேன். பட் you see, இப்பதான் நான் ஜெனரல் மேனேஜர்கிட்ட பேசினேன். அவர் ஒய்ஃப் சைடுல தூரத்தொரு பையன் ஒருத்தன், you see is well qualified, deserving. You see.
Yes, I can see. General manager சம்சாரத்தோட தூரத்தூரவனா அதை விட பெட்டர் குவாலிஃபிகேஷன் வேற என்ன சார் இருக்கு? நான் வரேன் சார்.
மிஸ்டர் ரவி, நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க.
நோ நோ, என் ஃபைல்ல வெறும் குவாலிஃபிகேஷன் தான் இருக்கு, ரெக்கமெண்டேஷன் இல்லையே. Thank you sir.
இந்த ஒரு இடத்துல சக்சஸ் ஆகலன்னா வேற வேலையே கிடைக்காதா? உலகத்துல இதான் கடைசி வேலையா?
அந்த கடைசி வேலையும் எனக்கு கிடைக்காது. இதை பார் ராதா, நீயும் நானும் காலேஜ்ல ஒன்னா படிச்சோம், சமமா பழகணும்னு சொன்னா அது காலேஜ். அங்க சின்னவன் பெரியவங்கிற வேறுபாடே கிடையாது. உலகம் என்ன காலேஜா? இது ஹோட்டல் மாதிரி. இங்க ஸ்பெஷல் சாப்பாடு, ஆர்டரி சாப்பாடுன்னு வேறுபாடு பார்ப்பாங்க.
இங்க பாருங்க ரவி, நான் கமிஷனரோட மக, அதனால ஸ்பெஷல். நீங்க ரவி, அதனால ஆர்டினரி. இப்படிதானே பிரிச்சு பேசுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்துங்கிறது ஏசி மாதிரி, உடம்பு தான் குளிரும். மனசு குளிரணும்னா சாதாரண காத்தே போதும். நீங்க ஏழையா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பணக்காரர் தான்.
ராதா,
நெல்லு, எங்க போற? ஏண்டா குடிச்சிருக்கியா?
கைய தூக்குற அளவுக்கு லேபர் பையன் வந்துட்டான்னா நம்ம கதையை முடிய போகுதுன்னு அர்த்தம்டா. மடையங்களா, இன்னைக்கு தனியா ஒருத்தர் அடிச்சான்னா நாளைக்கு பத்து பேர் சேருவாங்க. போங்கடா, அப்புறம் கமிஷன் தொழிலுக்கே ஆபத்து. போங்கடா, அந்த பையன் எங்க இருந்தாலும் கொண்டு வாங்க, அவன் கதையை நான் முடிச்சு வைக்கிறேன். Get out!
பாய், எங்க உன் தோஸ்து ராஜா?
தெரியாது.
தெரியாது. எங்க போயிருப்பான்?
எங்க போயிருப்பா? இங்கதான் இருப்பான். வா பாக்கலாம்.
ராஜா, நீ இங்கேயா இருக்கிற?
என்ன விஷயம்?
பீட்டர் ஆளுங்கெல்லாம் உன்னை தேடுறாங்கப்பா. எங்க போற?
வெளியே போற.
போகாத, போனீங்கன்னா அந்த ஆளுங்க.
ரோடு பீட்டர் அப்ப வீடு சொத்தா?
நான் சொன்ன கேளுப்பா. ராஜா, இந்த ரஹீம் செத்து போயிட்டான்னா கடைசியா துவா சொல்றதுக்கு நீதான்ப்பா இருக்கிற. நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த பக்கம் போகாத. இப்படியே பின்பக்கம் வழியா போயிடுப்பா, இப்படியே போயிடு.
இன்ச்சு விடாம எல்லா இடத்தையும் தேடிட்டேன். ராஜா எங்கேயுமே கிடைக்கல. பேடிப்ப எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான் போல இருக்கு.
எனக்கு தெரியாம எங்க ஒளிய முடியும்? ஆல் இந்தியாவில எந்த மூலையில இருந்தாலும் அவனை க்ளோஸ் பண்றது நான் தான்.
Peter, you bastard. All இந்தியாவுல நீ என்ன தேடிக்கிட்டு இருக்க? உனக்காக நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். கதவை பூட்டிட்டேன். ஏன்னா பெரிய மனுஷனுங்க பேசுறது இந்த உலகம் கேட்க வேண்டாம். சாவியை பத்திரமா பாக்கெட்ல வச்சுக்கோ. கதை முடிஞ்ச பிறகு நானே உன் பாக்கெட்ல இருந்து சாவியை எடுத்து கதவை திறக்கிறேன். ஓகே?